யாரோட பாட்டியா? யாரோட பாட்டி?
யாரு?
ஆ வாயா மணி, இந்த காசு போடு.
நண்பர்களே வணக்கம். நான் தான் மேனே மேனே உங்கள் சேலமானி. பாக்கெட்டில் காசு இல்லாதனால இந்த பாக்கெட் சட்டையை போட்டிருக்கேன். அது மேட்ரு கிடையாது. இந்த சிங்கிள் டீம் வசதி இருக்கால கிறுக்குங்க, அவன் வீட்டுல இருந்து கொஞ்சம் காசு ஆட்டை போட்டு வந்துட்டேன். காசு ஆட்டை போட்டு வந்துட்டேன். முதல்ல போட்ட உடனே வீட்டுக்குள்ள நல்லா தூங்கிட்டு இருந்தான். அவன் வீட்டுல இருந்து கொஞ்சம் காசு அவேஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். இந்த வண்டிக்கு டிவி கட்டணும்ல, நல்லா இருக்கட்டும். இந்த சிங்கிள் டீம் Srivasanth இருக்கான்ல, அவன் வீட்டுக்கு போனேன். ரொம்ப நாளே எனக்கு குறைச்சிட்டு கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு போனேன். போன உடனே வம்பு இழுத்தேன். வம்பு இழுத்து வீட்டுக்குள்ளே போனேன். வம்பு இழுத்த எல்லாமே பண்ணேன். ஆனால் இன்னொரு விஷயம் என்னன்னா, எல்லா பாக்கெட்டும் செக் பண்ணி பார்த்தேன், காசு இருந்தது. ஆட்டி போட்டு வந்துட்டேன் பாருங்க. வண்டி டிவி போக எடுத்து வச்சது போக வண்டி டிவி கரெக்டாக எடுத்து வச்சுட்டு அந்த லூசு வாங்கிட்டு வந்து பிடிங்கி இப்போ வந்து அதை செலவு பண்ணது போக மீதி வந்து இந்த காசு இருக்குது. டிவிக்கு எடுத்து வச்சது போக செலவு போக இந்த காசு இருக்குது. இன்னைக்கு செம்ம என்ஜாய்மெண்ட்டு. பசங்களுக்கு பார்ட்டி தான், பார்ட்டி தான், பார்ட்டி தான், பசங்களுக்கு பார்ட்டி தான், பார்ட்டி தான். டண்டனக்காரே.
யாரோட பாட்டியா? யாரோட பாட்டி?
யாரு?
ஆ வாயா மணி, இந்த காசு போடு. ஏய் இருடா இருடா இருடா. உன் ஜோப்பில் வந்து ஒரு நாலாயிரம் ரூபா கிட்ட ஆட்டை போட்டேன்னு நினைக்கிறேன். நாலாயிரம் ரூபா ஆட்டை போட்டலன்னு ஆயிரம் ரூபா தான் இருக்குது. என்ன பண்ண?
வண்டி டிவிக்கு கட்டிவிட்டேன்.
வண்டி டிவி வந்து ஓயா உங்க அப்பங்கிட்ட கேட்டு நீ கட்டணும். அடுத்தவங்க வீட்டில் போய் புடிங்கிட்டு போய் கட்டக்கூடாது. என்ன பொழப்பு இது உனக்கு?
அது என்னது எவ்வளோ தேரும்?
இதுவா?
ஆ
ஏ உனக்கு என்ன?
அதையும் கொடுத்துட்டு அடுத்த மாதம் சேர்த்து வச்சுப்பேன். ஐ சைடு இதே உனக்கு தேரும்.
இல்லை இல்லை, உழைச்சி சம்பாரிச்சு எதுவுமே வாங்குற ஐடியா உனக்கு இல்லையா?
ஆ அது மட்டும் இல்லை வசதி,
ம் மோதிரம் செயினெல்லாம் கேட்டு தான் பண்ணி திங்கணுமா?
அது இல்லை, அது வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக நீ என்கிட்ட வம்பு கிழக்கல.
என்ன இல்லை? ஆ ம் சரி
என் லைஃபுக்கு போர் அடிச்சுக்கிட்டே இருந்தது.
சரி.
பைக் வாங்கட காசு இல்லை, யாரு பார்த்தா இழிச்சு வாயன் வசந்த் அப்படின்னு.
ம்
அதனால தான் உன் காசு நாலாயிரத்தி எடுத்துட்டு மூவாயிரம் எப்படி பண்ணுமோ பண்ணிக்கிட்டு.
இல்லை இல்லை, எனக்கு உன்னை பார்க்க பாவமாக இருந்தனால தான் நீ காசு எடுக்கும்போது விட்டுட்டேன்.
ஆ ஆ
ஏதோ பொழைச்சி போன்ட்டு. நீ முத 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 பைக் வாங்கியிருக்க, காசு இருக்காது, பொழைச்சி போ.
ஆ ஆ ஆ
இன்னொரு டைம் என் வீட்டில் வந்து காசு கேட்குறவள வச்சுக்கூடாது.
அந்த மீதி செலவு பண்ண காசு
செலவு பண்ண காசை என்னமோ பண்ணு, மீதி நான் எடுத்துக்கிட்டேன் உன்கிட்ட இருந்து.
ஏ அது அது கூட ஏ பெட்ரோலுக்கு ஊற்றணும், பாட்டி வைக்கணும்.
ஏய் என்ன? இல்லை இல்லை, பார்ட்டி வந்து உன் சொந்த காசில் கொடுக்க மாட்டியா?
ஆ
இப்போ ஆரம்பி. சங்கர் சங்கரை மட்டும் வீட்டுக்குள்ள விட்டு அவனுக்கு மட்டும் காசுலாம் கொடுத்தல.
ஆ ஆ ஆ இவ்வளோ சொல்கிற சங்கர் மட்டும் நீ வீட்டுக்குள்ளே விட்ட, சோறு போட்ட, எல்லாமே பண்ண வீட்டுக்குள்ளே. நான் என்ன பாவம் பண்ணேன்? அவனை மட்டும் வீடியோ எடுத்து வம்பு கிழக்கிற, என்ன இழுக்க வேண்டியது தானே?
டேய் அவன் பாவம்டா, நீ மோசம்டா.
நானும் பாவம் தான். அப்போ இப்போ நான் என்ன பண்ணோம்?
நீ ஒன்றும் பண்ண வேணாம் மணி.
ஆ
ஏதோ வந்து என்கிட்ட காசு ஆட்டையை போட்ட மூவாயிரம் நீ எடுத்து செலவு பண்ணிட்டு எட்டு மீதி ஆயிரம் ரூபா பக்கம் இருக்குதுங்க.
ம்
அதோட ஓடிடு. இனிமேல் என் வீட்டு பக்கம் வரக்கூடாது. வந்தீன்னு வச்சுக்கோ வண்டி உடச்சி போடுவேன்.
ஒரு நூறுரூவா கொடு
எதுக்கு? என்ன போ, போய் தொலை போ.
செலவுக்கு.
வச்சு வாயில் வைக்காத. நோட்டை வாயில் வைப்பாங்களா யாராவது?
ஏ சரி ரைட்டு.
ஆ, அடுத்தவங்க கிட்ட போகிற காசு தானே இது. உன் பல்லு இருக்கிற கரையால போட்டு அவங்க கையில் போட்டால் என்ன விடுவே?
ஆ
பாய்சன் ஆயிருந்தாது பரதேசி நாயே.
சரி ரைட்டு சரி ரைட்டு.
ம் சொல்லு.
இப்போ நான் என்ன பண்ணிட்டோம்?
ஒன்று மணி இப்படியே உட்காந்து கக்கா போயிட்டு வீட்டுக்கு கிளம்பு.
மறுபடியும் வருவேன். இப்போ வருவேன்.
வந்து செருப்புலேயே அடிப்பேன் மணி. இன்னொரு டைம் நான் சத்தியமாக சொல்கிறேன் மணி, இந்த மாதிரிலாம் பார்த்துட்டு இருக்க மாட்டேன். ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்கு வந்திருக்கேன், ஏதோ மூணு கொடுத்துட்டேன். இனிமேல் இந்த வேலை வச்சுக்காத.
என் காதலிகளை எல்லாத்தையும் ஒரு காலத்தில் பிரிச்சு விட்டேன்.
உன் காதலி எவ்வளவுமே உன் கூட சேர மாட்டான். அப்படியே இதுவுமே புது காதலி வந்தான்னு நீ செத்த அந்த இடத்துல நான் வந்து நிப்பேன்டா.
ஆ என் என் லவ்வுக்கு பிரச்சனை.
மயிறு
இப்போ யாரையும் நான் லவ் பண்ணல, பண்ணால் பிரச்சனை வரக்கூடாது உன்னால்.
எப்போ முடிச்சேன். கிளம்பு கிளம்பு கிளம்பு.
ஏ வசந்த், இன்னொரு நூறுரூவா கொடுத்துட்டு போ, நான் போகிறேன்.
குடி குடி குடி.
ஆ ஆ வரமாட்டேன்.
இனிமேல் இந்த பக்கம் வராத.
நண்பர்களே, அதையும் சொல்லிட்டு அந்த மூவாயிரமும் போய் இரநூறுவா கிடைச்சிருக்குது. போ, அவங்க காசு தானே போயிட்டு போகுது. அடுத்து நம்ம தரமான சம்பவம் இருக்குது, காத்துருங்க. அடுத்த மாதத்துக்கு ஒரு இழிச்சு வாங்கி கிடைப்பான். அப்படி கிடைக்கலன்னா இங்கேயே வந்து பட்டாவை போடுவான். பார்ப்போம். பாய்.